மீன் கடைக்கு போனவள என்ன காணையில? போனா போன இடம் வந்தா வந்த இடம்னு இருந்துக்கிட்டுதா.
ஏக்கா நீங்கள் கொஞ்சம் இங்கே நின்றுடுங்க, நான் எங்கள் அம்மாட்ட போய் பேசிட்டு வரேன்.
என்ன பரடி, நீ உங்கள் அம்மா கிட்ட பேசிட்டு பைய பொறுமையாவே வா. நான் போகிறதுக்கு நேராச்சுன்னு வச்சுக்க, எங்கள் அத்தை என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவ.
சரிக்கா நீங்கள் போங்க, நான் எங்கள் அம்மாட்ட பேசிட்டே வரேன். உங்கள் அத்தை என்னைய பார்த்து ஒன்று எங்கன்னு கேட்டானா நான் என்ன சொல்லட்டும்? ஏக்கா நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருக்கேன்னு சொல்லுங்க. அதுக்கு கண்டிப்பாக ஏதாவது சொல்லவ, அதான் நீங்கள் கேட்டுடுங்க. அப்புறமா நான் வருவேன்ல, என்கிட்ட அங்கே அவைய என்ன பேசினாங்கிறத சொல்லிடுங்க.
சரி நான் போயிட்டு வரேன். நேரத்துக்கு நீ அங்கே வந்து சேரு. வாமா இதில் வந்து உட்காரு. என்னம்மா கடைக்கு போயிட்டு வரியா?
ஆமாம், இப்போ தான் கடைக்கு போய் மீன் வாங்கிட்டு வரேம்மா.
எப்பமோ உங்கள் அத்தை தானே மீன் வாங்க போவோம், இன்னைக்கு நீ போயிருக்க?
ஏம்மா அவிய என்னைக்கும் காலையிலே மசாலா அரைச்சிருவாவ. இன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப நேரமாக தூங்கிட்டாவ. இன்னும் மசாலா அரைக்கலம்மா. அதான் நீங்கள் மசாலா அரைங்க, நான் போய் மீன் வாங்கிட்டு வரேன்னு வந்துட்டேன். ஏம்மா சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பிடலம்மா.
ஏம்மா என்ன சாப்பிடல?
இட்லி கல் மாதிரி இருக்குன்னு சின்னவன் சாப்பிடாம போயிட்டான்.
அவன் சாப்பிடலன்னொன்னே நீங்களும் சாப்பிடலங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. இவா இப்போ தான் மீன் வாங்க போயிருக்கா. மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வைப்பல, அதுக்கு பிறகு சாப்பிடலான்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
மீன் குழம்பு வச்சு முடிக்க 10-11 மணி ஆகும். அதுக்கு தட்ட நீங்கள் பட்னியாவே கிடக்க போறியே.
காலையில் 2 டம்ளர் காப்பி குடித்தேன், அதனால் வயிறு இப்போ பசிக்கலை.
சரிம்மா, அவிய குழம்பு வச்ச உடனே நீங்கள் சாப்பிட்ருங்க. சரிம்மா, வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
என்ன தினி இப்போ தானே வந்த, உடனே கிளம்புக?
என்ன பாருங்கம்மா, நான் வாங்கிட்டு வந்திருக்கிறது காய்கறி இல்லை, மீன். உளுமி போச்சுன்னா திங்க முடியாது. மீன் ஆகாம போச்சுன்னா எல்லாரும் பட்டினி தான் இருக்கணும். அது மட்டும் இல்லைம்மா, என் மாமியார் வானத்துக்கும் பூமிக்கும் தையத்தக்க தையத்தக்கன்னு குதிச்சு ஒரு ஆட்டம் ஆடிரும்.
அப்போ மீனை வெட்டாமே வாங்கிட்டு வந்திருக்க?
மீனை வெட்டிட்டு வாங்கிட்டு வரேன்னா நேரம்மா, கூட்டமாக வேற இருந்துச்சு, அதனால தான் வெட்டாமல் வாங்கிட்டு வந்துட்டேன்.
என்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்க?
கொண்டு போன பணத்துக்கு விலை மீன் தான் கிடச்சி.
உனக்கு சால மீன் பிடிக்கல, இன்னைக்கு சால மீன் வரலையா?
வந்திருந்தம்மா, அதை வாங்குறதுக்கு பணம் பத்தலை, அதனால தான் வாங்கிட்டு வரல.
மீன் கடைக்கு போகும்போதுல இந்த அளவு தானே போயிருப்பா, ஒரு எட்டு ஏன்டா பணத்தை வாங்கிட்டு போயிருக்கலாம்ல.
நான் இந்த அளவு போகும்போதில் எட்டி பார்த்தேன், ஒரு அணக்கல்ல, அதான் அப்படியே போயிட்டேன்.
கூப்பிட்டுருக்க வேண்டியதானடி.
ஏம்மா மீன் உளிமீற போது நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
கொஞ்சம் பொறுத்துக்க, ஒரு 5 நிமிஷத்தில் மீனை கழுவி உனக்கு உப்பு போட்டு தரேன், கொண்டுட்டு போய் குழம்பு வை.
ஏம்மா அண்ணி வராவ.
நீ அவகிட்ட போய் பேச்சு கொடுத்துக்கிட்டு இரு. நான் அதுக்குள்ளே உள்ளே போய் மீனை வெட்டி கழுவி கொண்டு வந்துருந்தேன்.
அண்ணி நீங்கள் என்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்கிய?
குழம்பு வைக்கிறதுக்கு வெள்ளை மீனும் பொரிக்கிறதுக்குன்னு கொஞ்சோண்டு சாலை மீனும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எனக்கும் சாலை மீன் வேணும்.
உனக்கு இல்லாமலா கண்டிப்பாக தாரேன். வீட்டுக்கு போகணும் நேராயிட்டுன்னு காலில் சுடு தண்ணி ஊற்றுன மாதிரி அங்கேருந்து ஓடி வந்தேன். வீட்டுக்கு போகாமல் இங்கே நின்றுட்டுருக்கேன்.
அம்மா தான் மீன் கழுவி தந்த பிறகு போன்னு சொன்னவ, அதான் நின்றுட்டு இருக்கேன்.
என்ன பேச்சு பேசுக?